Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு பழ வியாபாரி, அவர் கூடை நிறைய பலவிதமான பழங்களை எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக போய் வியாபாரம் பண்ணுறவர். அப்படி ஒரு ஊரில் வியாபாரம் முடிச்சுட்டு இன்னொரு ஊருக்கு போகும்போது அந்த பாதையில் அவர் நடந்து போயிட்டுருக்கும்போது எதிரில் ஒரு நடுத்தர வயது மனிதர் தட்டு தடுமாறி நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறத அவர் பார்க்குறார். சில சமயம் அவர் தடுக்கி விழுந்துடுற மாதிரி போகிறாரு, சில இடங்களில் தடுக்கி விழவும் செய்கிறாரு. இது என்னடா அவர் இப்படி நடந்து வராரே அப்படின்னு ரொம்ப வேகமாக கரிசனையோடு போய் அவர் கையை பிடிச்சு அவர் வழி நடத்தி கூட்டிகிட்டு வரார். அப்போ அந்த நடுத்தர வயது மனிதர் சொல்கிறாரு, பா ரொம்ப தேங்க்ஸுப்பா, என் மூக்கு கண்ணாடி கீழே விழுந்து உடஞ்சி போச்சு, அதனால எனக்கு பார்வை மங்கலாக தெரியுது, கல் எங்கே இருக்குது, பள்ளம் எங்கே இருக்குது, மேடு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, நான் ரொம்ப சிரமப்பட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். நல்ல வேளையாக நீ என் கையை பிடிச்சி எனக்கு என்னை வழிகாட்டி கூட்டிகிட்டு போயிட்டுருக்க, ரொம்ப thanks அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு வரும்போதே ஒரு வயல்வெளியை நோக்கி அவங்க வராங்க. அந்த வயல்வெளியிலேருந்து திடீர்னு ஒரு வேலை செஞ்சிட்ருக்கிற ஒரு குடியானவர் பண்ணையாரையா பண்ணையார் ஐயான்னு கூப்பிடுறது கேட்குது. பண்ணையாரா? ஆமாப்பா, நான் இந்த ஊர் பண்ணையார் அப்படின்னு அந்த நடுத்தர வயது மனிதர் சொல்ல, நம்ம பழ வியாபாரி அப்படியா, சரிங்க, உங்கள் ஊர் வந்துருச்சு, உங்கள் ஆளும் வந்துட்டாங்க, அவங்க உங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நான் என் பொழப்ப பார்க்க போகிறேன் அப்படின்னு இவர் கிளம்புறார். இப்போது இந்த பண்ணையார் சொல்கிறாரு, இல்லைப்பா கொஞ்சம் பொறு, என்னோட வயல் எல்லை ஆரம்பிக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கேன், என் வீடு வரைக்கும் எனக்கு துணையாக வந்துட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சரி வாங்க நான் கூட்டிகிட்டு போய் உங்களை விடுறேன் அப்படின்னு வீடு வரைக்கும் இவர் கூட்டிகிட்டு வந்து விட்டுடுறார். இப்போ அந்த வயலில் வேலை செஞ்ச அந்த குடியானவரும் பண்ணையார் பின்னாடியே வரார். பண்ணையார் சொல்கிறாரு, என்னை பத்திரமா கூட்டிகிட்டு வந்து சேர்த்துட்ட, நான் உனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், நீ என்னமோ வேணுமோ கேளுன்னு. இப்போது இவர் என்ன சொல்கிறாரு, ஐயா நான் உங்களுக்கு ஒரு உதவி செஞ்சதுனால நீங்கள் எனக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க, நான் செஞ்ச உதவிக்கு கைமாறு நான் எதிர்பார்க்கல, எதையுமே நான் எதிர்பார்க்கல, தடுமாறி விழப்போனீங்களே, தட்டு தடுமாறி பாதையில் நடந்து வந்துட்டு இருக்கீங்களேன்னு உங்கள் கையை பிடிச்சி நான் கூட்டிகிட்டு வந்தேன், நான் செஞ்ச உதவியை நீங்கள் திருப்பி ஏதாவது செஞ்சீங்கன்னா அது எப்படி ஐயா நான் எடுத்துக்க முடியும், அந்த எண்ணமே உங்களுக்கு வேண்டாம், நான் எதையும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறார். இல்லைப்பா நீ ஏதாவது எடுத்துக்க தான் வேணும், உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னும் போது அந்த குடியானவரும் ஆமாம் தம்பி, எங்கள் பண்ணையாரையா ரொம்ப நல்லவர், அவர் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாருல்ல, நீ வாங்கிக்கப்பா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்ல கேட்கவே இல்லை இவர். அப்புறம் கடைசியில் பண்ணையார் என்ன சொல்கிறாரு, நீ சுயமாக சம்பாரித்து முன்னுக்கு வரணும், மற்றவங்க கிட்ட உதவி எதையும் நாம் வாங்கக்கூடாதுன்னு ரொம்ப தீர்மானமாக இருக்கேன்னு எனக்கு புரியுது. உன்னுடைய தன்னம்பிக்கையும் உழைக்கும் எண்ணம்க்கும் நான் தலை வணங்குறேன். அது மேலே மேலே உனக்கு ஏதாவது செய்யணுங்கிற எண்ணத்தை தான் எனக்கு கொடுக்குது. சரி, ஒன்று பண்ணலாம், என்கிட்ட இருக்கிற பழத்தோட்டத்தில் இருக்கிற பழங்களை எல்லாம் நான் உனக்கு வந்து விலை குறைவாக தரேன், நீ அதை என்கிட்ட காசு கொடுத்தே வாங்கிக்கோ, ஆனால் நீ மார்க்கெட்டில் உன் இஷ்டத்துக்கு விலையை வச்சு விற்றுக்கோ. ஸோ உனக்கு லாபம் கொஞ்சம் அதிகம் வரும் இல்லையா? இப்படி நான் உனக்கு உதவி பண்ணலாமே, இப்படி நான் உனக்கு வந்து ஒரு வியாபாரம் பண்ணலாமே, நீ நானும் வியாபாரிகளாக்கலாம் இல்லையா அப்படின்னு பண்ணையார் கேட்க, இப்போ அந்த பழ வியாபாரி சரி அப்படியே ஆகட்டும், ஆனால் கண்டிப்பாக நான் காசு கொடுத்து தான் வாங்கிப்பேன். சரி நீ காசு கொடுத்தே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுறார். இதில் நம்மளுடைய ஔவையாருடைய ஆத்திச்சூடியில் மற்றவங்க கிட்டேருந்து இனாமா எதையும் பெறக்கூடாது அப்படின்னு தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த காலத்தில் எப்படி இருக்குது? அவங்கக்கிட்ட தான் இருக்குதே, கொடுக்கட்டுமே, அவரால் கொடுக்க முடியுது, கொடுக்குறாரு. மற்றவங்க உதவி செய்ய வந்தாலும் நிஜமாவே எந்த பலனையும் எதிர்பார்க்காம அவங்க ஒரு உதவி செஞ்சாலும் உதவியை வாங்கிக்கிறவங்க இப்போ அதை எப்படி பார்க்குறாங்க? அவங்களால முடியுது, இருக்குது, கொடுக்குறாங்க, உனக்கு என்ன? அதாவது அந்த உதவிக்கு வேற ஒரு மாயமான ஒரு தோற்றம், தேவையில்லாத ஒரு பகட்டு விஷயம், அந்த மாதிரி அதை மாற்றி உதவி அப்படிங்கிற வார்த்தைக்கோ இல்லை உதவி செய்யறவங்களையோ கொச்சைப்படுத்தி ஏன் அந்த ஒரு உன்னதமான அற்புதமான செயலை வந்து நாம் ரொம்ப கேவலமாக அதை எண்ணுகிறோம், அதை வந்து செய்யறோம். உதவி ஒருத்தங்க செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதே தப்பு. இதில் அவங்க செஞ்ச உதவிக்கு மறு உதவி நாம் செஞ்சே தீரணும் அப்படின்னு நினைக்கிறதும் ரொம்ப தப்பு. உதவி அப்படின்னு வர்றதே அவங்களுடைய நல்ல எண்ணத்தையும் நல்ல செயலையும் தான் காட்டுது. உதவி செய்கிறவங்களுடைய உண்மையான எண்ணத்தை நினச்சி அவங்கள நாம் வந்து மதிக்கலாமே. மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.